لا إله إلا الله.
يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمع لنا ما ملا يا واسع الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد: بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. قال النبي صلى الله عليه وسلم: ذكر الأنبياء عبادة وذكر الصالحين كفارة، أو كما قال عليه الصلاة والسلام. رضينا بالله ربا وبالإسلام دينا وبنبينا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا، أرسله بالحق بصيرا ونذيرا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கும் எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் நமது நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், சத்திய தோழர்களான சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், இறைநேச பெருமக்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அற்புதமான இந்த அவையில் அமர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய பேரருளும் பெரும் கருணையும் என்றென்றும் எப்பொழுதும் குறைவின்றி நிலவட்டுமாக. அன்பிற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, மகத்துவம் வாய்ந்த இந்த சபையின் மகத்துவம் வாய்ந்த தலைவர் அவர்களுக்கும் இங்கே குழுமி இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் சலாத்தினை சொல்லிக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அற்புதங்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது எண்ணிலடங்காத அற்புதங்களை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நிகழ்த்தி காட்டினார்கள். அந்த அற்புதங்களில் மேலான அற்புதம் என்று இரண்டு இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுவார்கள். ஒன்று மிஅராஜ் என்கின்ற விண்ணுலக பயணம், இன்னொன்று அருள்மறை குர்ஆன் என்கின்ற அற்புத வேதம். இந்த இரண்டும் பெருமானாருக்கு கிடைத்த பேர் அற்புதங்களில், முஅஜிசாக்களில் மிகப்பெரிய அற்புதங்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த அற்புதங்கள் மட்டுமல்ல, இன்னும் சில அற்புதங்கள் இருந்தது. அந்த அற்புதம் என்னவென்றால் அந்த அற்புதம் என்னவென்றால் அவர்கள் காலத்தில் அவர்களை நேசித்து அவர்களிடம் ஈமான் கொண்ட அந்த தோழர்கள் இருக்கின்றார்களே சஹாபாக்கள், அவர்களும் அற்புதமானவர்கள்தான் என்று இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகின்றார். ஏன் அற்புதமானவர்கள்? குர்ஆனுக்கு இணையாக, மேராஜ் என்கின்ற விண்ணுலக பயணத்திற்கு இணையாக அந்த பெருமக்கள் அற்புதமானவர்களாக அந்தஸ்திலே உயர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்றால் என்ன காரணம் என்று நாம் சற்று அவர்களுடைய வரலாறுகளை எல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது, அன்பிற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அவர்கள் எவ்வளவு பெரிய உயர்ந்தவர்கள், உன்னத அந்தஸ்தை பெற்றிருக்கின்றார்கள் என்கின்ற செய்திகளை எல்லாம் நாம் நாம் அறிந்து கொள்ள முடியும். அன்பிற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அமீருல் மோமினின் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொல்லுகின்ற பொழுது இப்படி சொல்வார்கள்: அபூபக்கரே, உம்முடைய செலவுகளுக்காக வேண்டி, என்னுடைய செலவுகளுக்காக வேண்டி உம்முடைய பொருளாதாரத்தை எனக்கு தந்தீர். உலகத்திலே இருப்பவர்கள் யாவரும் கொடுத்தார்கள், ஆனாலும் அவர்கள் கொடுத்ததை விட உன்னுடைய பொருளாதாரத்தின் மூலமாகத்தான் நான் பலனடைந்திருக்கின்றேன் என்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஒரு மனிதருக்கு, ஒரு மோமினுக்கு கிடைக்கக்கூடிய மாபெரும் அங்கீகாரம் இதுதான். அகிலத்தின் அருளாளர் அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார், உம்முடைய பொருளாதாரத்தை வைத்துத்தான் நான் பலனடைந்திருக்கின்றேன் என்று சொல்கிறார்கள் என்றால், இதைவிட பெரிய உயர்ந்த அந்தஸ்து வேறு யாரால் கிடைக்கும்? ஆனால் கேட்டுக்கொண்டிருந்த அபூபக்கர் சித்திக் நாயகம் அவர்கள் கண்கலங்கி அழுகின்றார்கள். சந்தோஷமான வார்த்தையை பெருமைப்படுத்தி சிறப்புப்படுத்தி பெருமானார் சொல்லுகின்ற பொழுது கண்களிலிருந்து கண்ணீரோடு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், தாங்கள் இருக்கின்ற பொழுது தாங்கள் இருக்கின்ற பொழுது என்னை நீங்கள் என்னுடைய பொருளை நீங்கள் பிரித்து பார்க்காதீர்கள். என்னுடைய பொருளும் யா ரசூலே உங்களுக்கு அர்ப்பணம், நானும் உங்களுக்கு அர்ப்பணம், என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணம். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா எப்படிப்பட்ட நபி தோழர்! பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஈமானை ஒரு தட்டிலேயும் உலகத்திலே வாழக்கூடிய மூமின்களுடைய ஈமானையெல்லாம் மறுதட்டிலே வைத்தாலும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஈமான் கனம் பொருந்தியதாக இருக்கும் என்று சொல்லப்பட்ட அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகின்றார்கள், யா ரசூலே, நீங்கள் இருக்கின்ற வரை என்னையோ என் பொருளையோ நீங்கள் பிரித்து பார்க்க வேண்டாம், எல்லாம் உங்களுக்கு அர்ப்பணம் சமர்ப்பணம் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், அன்பிற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, சஹாபா பெருமக்கள் தங்களுடைய கண்ணில் வைத்து பெருமானாரை கொண்டாடினார்கள் என்கின்ற முஹப்பத்தின் வழியாகத்தான் அவர்கள் உயர்ந்த இடத்தை பெற்றிருக்கின்றார்கள் என்கின்ற செய்தியை நாம் அறிந்து கொள்ள முடியும். அன்பிற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, பிரபல்யமான ஒரு செய்தி தான். ஒரு நபித்தோழர் வந்து கியாமத்து நாள் எப்பொழுது வரும் என்று கேட்பார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்து வருக வருவது இருக்கட்டும், அதற்காக என்ன தயாரிப்பு செய்து வைத்திருக்கின்றீர்கள் என்று கேட்பீர்கள் கேட்பார்கள். அந்த நபித்தோழர் சொல்லுவார், யா ரசூலுல்லாஹ், என்னிடத்தில் பெரிதாக எதுவும் எதுவும் இல்லை, பெரிதாக எதுவும் இல்லை, ஆனால் நான் அல்லாஹுவையும் ரசூலையும் நேசிக்கின்றேன். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், அப்படியா, ஃபஇன்னக மஅமன் அஹ்பப்த, அப்படியா, யாரை நேசிக்கின்றீர்களோ அவரோடு நீங்கள் நாளை சோனத்திலே இருப்பீர்கள். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகின்றார்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட நபர் ஒருவர் நபி அவர்கள் வார்த்தையை சொல்லிவிட்டார்கள், ஃபைன்னக மஅமன் அஹ்பப்த என்று, யாரை நேசிக்கின்றீரோ அந்த நேசரோடு நீங்கள் சோனத்தில் இருப்பீர்கள் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகின்றார்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகளில் எனக்கு அன்றைய நாளில் பிடித்த வார்த்தை இதுதான்.
நாங்கள் சந்தோஷத்தில் மிதந்தோம், சந்தோஷத்திலே கொண்டாட்டத்திலே நாங்கள் இருந்தோம். அன்பிற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களை கொஞ்சம் சற்று சிந்தனை செய்து பாருங்கள். நல்லடியார்களுடைய மக்காம்களுக்கு, நல்லடியார்களுடைய தர்பார்களுக்கு செல்லுகின்ற பொழுது துவாக்கள் எல்லாம் ஓதி முடித்துவிட்டு கடைசியாக இப்படியும் அந்த நல்லடியாரை பார்த்து நாம் சொல்லுவோம், இறைநேசர் அவர்களே, உங்களை எப்படி அல்லாஹ் பொருந்தி கொண்டானோ அதுபோன்று என்னையும் பொருந்தி கொள்ளட்டும், இந்த கரீப் இந்த எளியோனையும் பொருந்தி கொள்ளட்டும் என்று நீங்கள் துவா செய்யுங்கள் அல்லாஹ்விடத்தில் என்று நாம் கேட்டுவிட்டு வருவோம். ஆனால் அந்த பொருந்தி கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கின்றார்களே அந்த இறைநேசர்கள், அப்படி ஒரு வாழ்க்கை நம்மால் வாழ முடியுமா? அன்பிற்குறித்தான அல்லாஹுவின் நல்லடியார், ஒருபோதும் முடியாது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசிப்பது, பெருமானார் யாரையெல்லாம் நேசித்தார்களோ அவர்களை நேசிப்பது என்பது எளிய விஷயம், இலகுவான விஷயம். அதனால்தான் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் நபியை நேசிக்கின்றேன், அமீருல் மோமின் அபூபக்கர் நாயகத்தை நேசிக்கின்றேன், உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நேசிக்கின்றேன். ஏனென்றால் அந்த நேசத்தின் வழியாக நேசத்தின் வழியாக அவர்களுடைய இடத்திற்கு, அவர்களுடைய அந்த தொடர்புக்கு எளியோனும் ஆளாகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருகின்றான் என்பதை பெருமானாரினுடைய வார்த்தைகளின் வழியாக நாம் அறிந்து கொள்கின்ற பொழுது அன்பிற்குரைத்தான அல்லாஹுவினுடையார்களே, சஹாபாக்கள் எவ்வளவு மகத்தானவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரைத்தான அல்லாஹுவினுடைய குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், பாராட்டுகின்றான், வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சாரி வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சானின் ரலியல்லாஹு அன்ஹு. நாம இன்னைக்கு எத்தனையோ கருத்து வேறுபாடு கொண்ட கூட்டத்தார்களை பார்க்கின்றோம். ஆனால் அல்லாஹுவால் பொருந்தி கொள்ளப்பட்ட கூட்டம் மூன்று பேர்கள் தான். குரான் குரானை நீங்கள் திறந்து பார்த்தால், இந்த வசனத்தை நீங்கள் ஓதி பார்த்தால், சூரா தௌபாவினுடைய நூறாவது வசனத்தை நீங்கள் ஓதி பார்த்தால் நாம் புரிந்து கொள்ளலாம், முந்தியவர்களாக இருக்கக்கூடிய மக்காவை திறந் மக்காவை துறந்த முஹாஜிர் சஹாபாக்கள், அடைக்கலம் தந்த அன்சாரி சஹாபாக்கள், வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சானின், அவர்கள் மீது ஈமான் கொண்டு அவர்களை பின் துயர்ந்த பின்பற்றியவர்கள் ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹுவால் பொருந்தி கொள்ளப்பட்டார். மூணு பேர் தான், முஹாஜிரீன்கள், அன்சாரிகள், அவர்களை பின்பற்றியவர்கள். அன்பிற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு சஹாபாக்களை பின்பற்றக்கூடிய மக்கள் யார் என்று நாம் நமக்கு நாமே சோதித்து பார்த்து விடலாம்.
நீங்கள் ஐந்து நேர தொழுகைகளை சரியாக தொழுதீர்கள், ஐம்பெரும் கடமைகளை திறமையாக நிறைவேற்றினீர்கள் என்பது முக்கியமல்ல. அல்லாஹு ரசூல் எப்படி சொல்லி இருக்கின்றானோ, யாரை மதிக்க சொல்லி இருக்கின்றானோ, யாரை சங்கைப்படுத்த சொன்னானோ, யாரை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னானோ அவர்களை சங்கைப்படுத்த வேண்டும், பின்பற்ற வேண்டும், அவர்களை கண்ணியமாக நாம் எண்ண வேண்டும். அந்த எண்ணத்தின் வழியாகத்தான், அந்த கல்விலே நாம் வைக்கக்கூடிய அந்த இன்பத்தின் வழியாகத்தான் அந்த உயர்ந்த அந்தஸ்தை, அந்த மூமின் என்கின்ற அந்தஸ்தை, அந்த உயர்ந்த சோனத்தை நாம் பெற முடியும் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு சொல்லித் தருகின்றது. அன்பிற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அவர்கள் நேசர்களாக இருந்தார்கள் என்றால், பெருமானாரை நேசித்தார்கள் என்றால், அந்த நேசத்தினுடைய அடையாளங்கள் நிறைய உண்டு. நேசத்தினுடைய அடையாளங்கள் நிறைய உண்டு. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், சீமாஹும் ஃபி உஜூஹிஹிம் மின் அஸரி சுஜூத். சஹாபாக்களை பார்த்து சொல்கின்றான், அவர்களுடைய அடையாளம் அவர்களுடைய முகத்திலே இருந்தது. அவர்கள் அதிகமாக தொழுததின் காரணத்தினால் அவர்களுடைய நெற்றியிலே இருந்தது. அன்பிற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இமாம் பூஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தங்களுடைய புர்தாவிலே சொல்லுகின்றார்கள், அழகான பாடல், அழகான வரிகள். சாகி சிலாஹிலஹும் சிமாது மையிசுஹும் வல் ஃபர்து யம்தாஜு பி சிமாமினஸ் சலமி. சீமாத்து மையிசுஹும், அவர்கள் அவர்களுடைய அடையாளங்கள் என்னவென்றால், கருவேல மரத்திலிருந்து ரோஜாக்கள் வித்தியாசப்படுவதைப் போல, கருவேல மரத்திலிருந்து ரோஜாக்கள் வித்தியாசப்படுவதைப் போல அவர்களுடைய அடையாளங்கள் அவர்களுடைய முகத்திலே இருந்தது. மனிதர்களை காட் உலகத்தில் இருக்கின்ற மனிதர்களில் காட்டிலும் அவர்களுடைய முகத்திலே அந்த அடையாளங்கள் இருந்தது என்று இமாம் பூஸ்ரி ரஹிமஹுமுல்லா அவர்கள் பாடுகின்றார்கள். அன்பிற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பல்வேறு செய்திகள் எனக்கு பின்னரும் இதே தலைப்பின் கீழ் சர்தார் நபியின் சத்திய தோழர்கள் என்கின்ற தலைப்பில் கஸ்ஸாலி ஹஜ்ரத் அவர்கள் நமக்கு முன்னால் பேச இருக்கின்றார்கள். மிக சுருக்கமாக நான் நிறைவுக்கு வருகின்றேன். அன்பிற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, சத்திய தோழர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தங்களுடைய கல்பிலே வைத்து, தங்களுடைய கல்பிலே பெருமானாரை குடியமர்த்தி வைத்திருந்தார்கள் என்றால் அது மிகையான சொல்லல்ல.
அந்த அளவிற்கு நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது பேரன்பு கொண்டிருந்தார்கள். யாரெல்லாம் பேரன்பு கொண்டிருந்தார்களோ அவர்கள்தான் சஹாபாக்களில் முதன்மையானவர்களாக இருந்தார்கள் என்கின்ற அந்தஸ்தை நாம் என்ற செய்திகளை நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரித்தான அல்லாஹ்வினே சஹாபாக்களில் எல்லோரும் இருக்கின்றார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய தோழர்கள் நட்சத்திரங்களுக்கு ஒப்பானவர்கள், அவர்களை அவர்களில் நீங்கள் யாரை பின்பற்றினாலும் நேர்வழி பெறுவீர்கள். அன்பிற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இமாம் பூசிரி ரஹிமஹுமுல்லா அவர்கள் சஹாபாக்களுடைய பல்வேறு சிறப்புகளை பல்வேறு அந்தஸ்துகளை சொல்லுகின்றார்கள். இன்னொரு படியிலே சொல்லுகின்றார்கள். சஹாபாக்கள்னா யார்? இன்னைக்கு எல்லாம் பார்க்குறோம். சஹாபாக்களை சஹாபாக்களுடைய விஷயத்திலே தாறுமாறாக பேசக்கூடிய ஒரு சில கூட்டத்தார்களை நாம் பார்க்கின்றோம். அவர்களிடமிருந்து நம் நாம் நம்முடைய தொடர்பை விலகிக்கொள்ள விலக்கிக் கொள்ள வேண்டும். மிக முக்கியமான ஒரு செய்தி. நம்ம நேசிக்கின்றோம், பெருமானார் மீது எனக்கு நேசம் உண்டு, சஹாபாக்களின் மீது எனக்கு நேசம் உண்டு, நல்லோர்கள் நாதாக்களின் மீது எனக்கு அள அளப்பெரிய பாசம் உண்டு என்று சொல்லக்கூடிய நாம் எவனெல்லாம் சஹாபாக்களை நிந்திக்கின்றார்களோ அவர்களோடு தொடர்பிலே இருக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏனென்றால் நறுமணமும் நஜீஸும் ஒன்றாக ஆகாது. நறுமணமும் நஜீஸும் ஒன்றாக ஆகாது. நறுமணத்திற்கும் நறுமணத்திலேயும் தொடர்பு வைத்துக்கொண்டு நஜீஸிலையும் தொடர்பு வைத்துக் கொள்ள முடியாது. அன்பிற்குறித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அழகாக பாடுகின்றார்கள். ஒமையக்கும் பிரசூலில்லாஹி நுஸ்ரத்துஹு இன் தல்கஹுல் உஸ்து ஃபீ அஜாமிஹா தஜ்மீ. யார் ரசூலுல்லாஹினுடைய உதவியை பெறுகின்றார்களோ, யார் ரசூலுல்லாஹினுடைய உதவியை பெறுகின்றார்களோ, சிங்கம் வழியிலே வந்தாலும், சிங்கம் வழியில் அவரை சந்தித்தாலும் சிங்கம் அது தன் புதருக்குள்ளே போய் ஓடி மறைந்து கொள்ளும் என்று இமாம் பூசிரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கின்றார். அன்பிற்குரித்தான் அவர்களே, பொதுவாக கவிதை என்றால் ஒரு பழமொழி உண்டு, கவிதைக்கு பொய்யழகு என்று சொல்வார்கள். ஆனால் இமாம் பூசிரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பாடிய அத்துணை கவிதைகளும் சத்தியம், சத்தியம், சத்தியம். உண்மையை தவிர அவர்கள் வேறொன்றும் பேசவில்லை, அவர்கள் பாடவில்லை. அவ்வளவு அற்புதமான செய்திகளை சொன்னார்கள்.
ரசூலின் உதவியை பெற்றவர்கள் வழியில் சிங்கத்தை சந்தித்தாலும் சிங்கம் அது தன் புதருக்குள் போய் ஓடி ஒளிந்து கொள்ளும் என்று சஹாபாக்களை பார்த்து பாடுகின்றார்கள். அன்பிற்குரித்தான அல்லாஹுவின் அடியார்களே, வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம், ரோம் ரோம் தேசத்தவர்களுக்கு ரோம் தேசத்திற்கும் சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு போர் நடைபெற்றது. அந்த போர்க்களத்தில் கலந்து கொண்ட ஒரு நபித்தோழரினுடைய பெயர் சஃபீனா. அவர் அவருடைய அவர் ஆண், பார்ப்பதற்கு பெண் பெயர் போல் இருந்தாலும் கூட சஃபீனா. அவர் அந்த போர்க்களத்திற்கு இடையில் ஒரு வனந்தரத்தில் ஒரு காட்டிற்குள் அகப்பட்டு கொள்கின்றார். அப்படி அகப்படுகின்ற பொழுது அந்த காட்டில் வழி தெரியாமல் பிதுங்கி வந்து கொண்டே இருக்கின்றார். எதிரிலே ஒரு சிங்கம் வந்து நிற்கின்றது. பார்த்துவிட்டு, இந்த நாமளாக இருந்தால் முதல்ல வார்த்தை வருமா? சஃபீனா சொன்னார், நான் ரசூலின் அடிமை, நான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌலா, நான் வழிதவறி வந்திருக்கின்றேன் என்று சொன்னார். சிங்கம் அப்படியே பார்த்துவிட்டு செய்கனை செய்தது. நான் வழிகாட்டுறேன் வா, என் பின்னாடியே வா என்று சொல்லிக்கொண்டு அந்த சஃபீனா ரலியல்லாஹு தஆலா அவர்களை அவர்களை அப்படியே பின்னே பின்னே அழைத்து சென்று சஹாபாக்களுடைய கூடாரத்திலே கொண்டு வந்து சேர்த்தது என்பதாக வரலாற்றிலே நாம் பார்க்க முடிகின்றது. அது மட்டுமல்ல அன்பிற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு பின்னால் மதீனாவினுடைய தெருக்களில் சிங்கம் வந்ததாக சொல்லப்பட்டது. கதவுகள் மூடப்பட்டது, ஜன்னல்கள் அடைக்கப்பட்டது. ஒரு மனிதர் படபடுத்து கொண்டு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவருடைய அவருடைய இடத்திற்கு வருகின்றார். பெருமா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே வந்து, ஒரு சிங்கம் நம்முடைய தெருவுக்குள் வந்திருக்கிறது என்று சொன்னார். ஹஜரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொழுகை முடித்து அந்த அந்த தோழரை கூட வந்த அழைத்த தோழரையும் அழைத்து கொண்டு அந்த சிங்கத்துக்கு அருகிலே போகின்றார்கள். அந்த சிங்கத்துக்கு அருகிலே சென்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அந்த சிங்கத்தை பார்த்து சொல்கின்றார்கள், அல்லாஹுவின் பெயரால் கேட்கின்றேன், நீ திரும்பி போ என்று சொன்னார்கள். அல்லாஹுவின் பெயரால் கேட்கின்றேன், நீ திரும்பி போ என்று சொன்னார்கள். அந்த சிங்கம் ஒன்றும் செய்யவில்லை. அமைதியான முறையில் அது இருப்பிடத்தை நோக்கி சென்றது, வனந்தர வனத்தை நோக்கி சென்றது. அருகில் இருந்த அந்த அழைத்த அந்த தோழர் கேட்கின்றார், இப்னு அப்பாஸ் அவர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, நீங்கள் சொன்னால் மட்டும் எப்படி போகின்றது, இதனுடைய ரகசியம் என்ன என்று கேட்கின்றார். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த மனிதருக்கு சொன்ன வார்த்தையைத்தான் சஹாபாக்கள் என்றால் யார் என்பதை உணர்த்துகின்ற செய்தியாக, நாம் உள்ளத்திலே வைக்கக்கூடிய செய்தியாக மட்டுமல்ல, வாழ்க்கையிலே நடைபோடக்கூடிய செய்தியாகவும் இருக்கின்றது. ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் தனிமையில் அல்லாஹுவை அஞ்சுகின்றோம், நாங்கள் தனிமையில் அல்லாஹுவை அஞ்சுகின்றோம், ஆகையினால் உலகத்தில் எல்லா வஸ்துக்களும் எங்களை பார்த்து அஞ்சுகின்றது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார். மன் ஹாஃபல்லாஹு ஹாஃபலஹு குல்லி சையின் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, யார் அல்லாஹுவை பய பயப்படுகின்றார்கள், அஞ்சுகின்றார்களோ அவர்களை கண்டு உலகத்தில் எல்லாமும் அஞ்சுகின்றது என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த சொல்லுக்கு இலக்கணமாக வாழ்ந்தவர்கள் சஹாபா பெருமக்கள் என்கின்ற செய்தியை நாம் அறிந்து கொள்கின்ற பொழுது, அவர்கள் எப்படி இறை தூதரனுடைய அந்த நெருக்கத்தை பெறுவதற்கு அந்த நேசம் என்பது ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பிடித்திருந்ததோ, அதுபோன்று நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அதிகம் அதிகம் நேசம் கொள்ளக்கூடிய மக்களாக, நேசம்தான் நம்முடைய அளவுகோல், அந்த அளவுகோலின் வழியாக, ஏனென்றால் நாம் தொழுகையின் சிறப்புகளை பற்றி கூறுகின்றோம், சில நேரங்களில் நோன்பின் சிறப்புகளை பற்றி கூறுகின்றோம், இன்னும் சில நேரங்களில் ஹஜ்ஜின் சிறப்புகள், இந்த உலகத்திலே செய்ய வேண்டிய நல் அமல்கள், இபாதத்துக்கள், உரிமைகள், பல்வேறு விஷயங்களை பற்றி நாம் பேசுகின்றோம். அன்பிற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொழுகையை கொண்டு வந்த பெருமானாரை பற்றி பேசுகின்ற பொழுது, நோன்பை தந்த பெருமானாரை பற்றி பேசுகின்ற பொழுது, ஹஜ்ஜை தந்த நபி அவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது, அந்த பேசுகின்ற பேச்சுக்களிலெல்லாம் ஒரு பரிபூர்ணத்துவமான ஒரு பேச்சாக, ஒரு கேட்கக்கூடிய ஒரு நிலையாக இந்த மஜ்லிசுகள் இருக்கின்றது. ஆகவே சஹாபாக்கள் எப்படி நபி அவர்கள் மீது தங்களுடைய நேசத்தை கல்வியில் வைத்து நிலைநாட்டி காட்டினார்களோ, அது போன்ற ஒரு நேசத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்கு வல்ல இறைவன் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.